மானாட தங்க மயிலாட. வேல் MURUGA பழனி வேல் MURUGA, மால் மருகா சக்தி வேலழகா. வேல் MURUGA பழனி வேல் MURUGA, மால் மருகா சக்தி வேலழகா. வேல் MURUGA பழனி வேல் MURUGA, மால் மருகா சக்தி வேலழகா. மானாட தங்க மயிலாட தைப்பூச தங்கத்தேரோட காவடி தூக்கியே காண வந்தோம் வேல் MURUGA. தோளிலே காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. ஆவினன் குடி ஆண்டவனே தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே அண்டம் குலுங்குது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA, மால் மருகா சக்தி வேலழகா. வேலாட வெற்றி வேலாட வீதி எங்கும் சுற்றி தானாட. மானாட தங்க மயிலாட தைப்பூச தங்கத்தேரோட காவடி தூக்கியே காண வந்தோம் வேல் MURUGA. மாமையில் காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. ஆறுமுகத்து ஆண்டவனே தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே அங்கம் சிலிர்க்குது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA, மால் மருகா சக்தி வேலழகா. பாலோட பக்தி பாலோட பாதை எங்கும் உனக்கு வேலாட. மானாட தங்க மயிலாட தைப்பூச தங்கத்தேரோட காவடி தூக்கியே காண வந்தோம் வேல் MURUGA. பால் பழ காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. ஞான பழமாய் ஆனவனே தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே சிந்தை மயங்குது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA, மால் மருகா சக்தி வேலழகா.
மானாட புள்ளி மானாட வள்ளியம்மை சோலை நீராட மானாட தங்க மயிலாட தைப்பூச தங்கத்தேரோட காவடி தூக்கியே காண வந்தோம் வேல் MURUGA. சந்தன காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. ஞான தண்ட பாணியனே தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே கண்கள் மயங்குது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA மால் மருகா சக்தி வேலழகா. தாளாட தத்தி தவழ்ந்தாட காவடிகள் உனக்கு தானாட மானாட தங்க மயிலாட தைப்பூச தங்கத்தேரோட பூ மூடி காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. நாவிலே வேல் குத்தி நடந்து வந்தோம் வேல் MURUGA. ஆனை முகனின் சோதரனே தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே தண்டை குலுங்குது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA மால் மருகா சக்தி வேலழகா. வேலாட கெண்டை விழியாட தாமரை பூ பொய்கை தானாட மானாட தங்க மயிலாட தைப்பூச தங்கத்தேரோட காவடி தூக்கிய காண வந்தோம் வேல் MURUGA. அருவண்டம் காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. ஆறெழுத்து வேலவனே தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே சக்தி பிறக்குது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA மால் மருகா சக்தி வேலழகா. காத்தாட சேவல் கொடியாட கூத்தனுடன் நின்று வாதாட மானாட தங்கமயிலாட தைப்பூச தங்கத்தேரோட காவடி தூக்கியே காண வந்தோம் வேல் MURUGA. ஆயிரம் காவடி தூக்கி வந்தோம் வேல் MURUGA. ஆண்டி என்று ஆனவனி தென்பழனி வேல் MURUGA. ஆடும் காவடி ஆட்டத்திலே சித்தி பெருகுது வேல் MURUGA. வேல் MURUGA பழனி வேல் MURUGA. மால் மருகா சக்தி வேலழகா. வேல் MURUGA பழனி வேல் MURUGA. மால் மருகா சக்தி வேலழகா.